வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான ஐங்குறுநூறு என்ற அகநூலிலிருந்து மருதத்திணையில் அமைந்த ஒரு 10 பாடல்கள் மட்டும் விளக்கத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். ஐங்குறு நூற்றில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு திணையிலையும் 100 100 பாடல்கள் இருக்குது. இதில் மருதத்திணையை முழுமையாக பாடியவர் ஓரம்போகியார் என்ற பெயர் கொண்ட புலவர். இதில் வேழப்பத்து அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய 10 பாடல்களை மட்டும் இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல வேளம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேளம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு நாணல் வகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆற்றோரத்தில், குளத்தோரத்துல எல்லாம் இருக்கும். நல்லா வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையுடையது. அதே சமயம் இதை பேக்கரும்பு அப்படிங்கிற பெயராலையும் இந்த வேளம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இதை மையப்படுத்தியே 10 பாடல்களும் வருது. அப்புறம் மருதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய தலைவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, தலைவி விட்டுட்டு பரத்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேறு சில பெண்களை நாடி போயிடுவான். அப்போ இதனால் தலைவி ரொம்ப வருத்தத்தில் இருப்பாள். சில நாள் கழித்து அந்த தலைவன் மீண்டும் தலைவியை பார்க்க வரணும்னு நினைப்பான். அப்போ தலைவி கோபத்தில் இருப்பாள். அப்போ தலைவியை சமாதானப்படுத்த பாணன், தோழி இவங்களையெல்லாம் அனுப்பி வைப்பான். எப்படியாவது தலைவிக்கும் எனக்கும் இடையில சமாதானம் செய்து வைங்க அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் அந்த தலைவி எப்படி பேசுவா, அந்த தோழி எப்படி பேசுவாங்க, இது சார்ந்த செய்திகளை கொண்டதான் இந்த வேழப்பத்து முழுமையும். இப்போது அதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் பாடல், மனை நடு வயலை வேளம் சுற்றும் துறைகேள் ஊரன் கொடுமை நாணி நல்லன் என்றும் யாமே அல்லன் என்னுமின் தடமின் தோழி அப்படிங்கிற பாட்டு. அதாவது இங்கே ஒரு பாணன் வர்றான். தலைவி இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா, தலைவனை ஏற்றுக்க சொல்கிறான். அப்போது அந்த தலைவி சொல்கிறா, அதாவது மனையில் நட்ட அந்த வயலை கொடி, வீட்டில் நம்ம வயலை கொடி நட்டிருக்கோம், அந்த கொடி என்ன பண்ணுது, வெளியில் போய் அந்த வேலிக்காக இருக்கக்கூடிய அந்த வேளம் அப்படிங்கிற அந்த நாணலில் சுற்றி படருது. அந்த மாதிரியான ஊரன் தலைவன். அப்போ அவன் செய்த கொடுமைக்காக வெக்கப்பட்டு அவன் என்னை விட்டுட்டு பரத்த இடத்துல போயிட்டான். அப்போ அவனை வெளியில் சொல்லக்கூடாது, நல்லவன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தாலுமே கூட அவன் அல்லன், அவன் நல்லவன் அல்ல அப்படிங்கிறது என்னுடைய தோள்கள் காட்டி கொடுத்து விடுகின்றன. ஏன்னா தலைவனுடைய பிரிவால் நான் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேன். அப்போது மெலிஞ்சு போனதுனால அவன் நல்லவன் அல்ல அப்படிங்கிறத அது காட்டி கொடுத்துருது அப்படிங்கிறத இந்த பாடலில் அந்த தலைவி சொல்கிறா. இந்த பாடல் எல்லாமே உள்ளுரை தான். உள்ளுரை அப்படின்னா வெளிப்படையாக ஒரு கருத்து இருக்கும், உள்பொருள் வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல வயலை அப்படிங்கிறது தலைவியை குறிக்கக்கூடிய சொல்னு சொல்லுவாங்க, தலைவனை குறிக்கக்கூடியதாகவும் சொல்லுவாங்க. அப்போ இந்த வயலை கொடி வீட்டுக்குள்ளே படராமல் என்ன பண்ணுது, அங்கே வேலியில் போய் படுற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தலைவன் வேறு பெண்களை நாடி போயிடுறாங்கிற மாதிரியான பொருளில் இந்த பாடல். அதுக்கடுத்து ரெண்டாவது பாடல் என்ன அப்படின்னா, இதுவும் தலைவியினுடைய கூற்று தான். வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, தலைவனை சேர்த்துக்கோ அப்படிங்கிறப்போ ஓகே சேர்த்திக்கலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறப்போ தலைவன் அவனை விட்டுட்டு மறுபடியும் அந்த பரத்தை கிட்ட போகும்போது அந்த தலைவனுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது இந்த இரண்டாவது பாடல் சொல்லுது. இந்த கரை சேர் வேளம் கரும்பில் பூக்குங்கிற மாதிரி. அப்போது கரை பகுதியில் இருக்கக்கூடிய வேளம், அந்த நாணல் அந்த கரும்பு பூக்கிற மாதிரி பூக்குது. அப்படிப்பட்ட துறையுடையவன் இந்த தலைவன். அவனுடைய கொடுமையை என்னால் தாங்கி கொள்ள முடியலை, என்னுடைய மென்மையான தோள்களை அதை வந்து காட்டி கொடுத்து விடுகிறது. அதாவது கரையில் இருக்கக்கூடிய அந்த வேளம் என்ன பண்ணுது அப்படின்னா வயலில் இருக்கக்கூடிய அந்த கரும்பு மாதிரி இருக்குது. அப்போ தலைவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தலைவியும் அந்த தலைவியும் அந்த பரத்தை பெண்களோடு ஒப்பிடுற மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிறான். தலைவிக்கு என்ன சிறப்பு செய்வானோ அதே மாதிரியான சிறப்பை அந்த பரத்தைக்கும் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த இரண்டாவது பாடலில் அந்த தலைவி சொல்கிறான். அதுக்கப்புறம் மூணாவது பாடலில் இதுவும் தலைவி கூற்று தான். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா பரியுடை நல்மான் அப்படிங்கிற இந்த பாடலில் என்ன சொல்ல வர்றான்னா தலைவி, இப்போ தலைவியினுடைய அந்த குதிரை வேகமாக போகும், அந்த குதிரையினுடைய அந்த பிடரி முடி இருக்கும் இல்லையா, அதை சாமரம் வீசுவது போல் இருக்கும். அப்படிப்பட்ட குதிரைகளுடைய தலைவன், அவனை சார்ந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த பெண்கள் ஊர் தூங்கக்கூடிய அந்த நடுச்சாமத்தில் கூட தூங்காமல் இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட நிலையில் தலைவன் எப்படி என்னை தேடி வருவான்? அப்போ நிச்சயமாக தலைவன் வந்து என்னை தேடி வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த குதிரையை வச்சு இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதாவது குதிரையினுடைய அந்த அந்த பிடரி முடியை போல, அந்த பிடரி முடி வந்து சாமரையை போல இருக்குது, அவனை சார்ந்த பெண்டிர் வந்து ஊர் தூங்குற யாமத்தில் கூட தூங்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது நான்காவது பாடல் பாருங்க, இதுவும் தலைவி கூற்று தான். கொடிப்பூ வேளம் தீண்டி அப்படிங்கிற பாட்டு. கொடிப்பூ வேளம் தீண்டி அயல, இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வேளத்தினுடைய பூக்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மாம்பிஞ்சுகளுடைய மாந்தளிர்களை தீண்டுது. அதனால் அந்த அந்த மாமரத்தினுடைய இயல்பே மாறி போகுது. அது மாதிரி தலைவனுடைய மார்பு குளிர்ந்த தூக்கத்தை தருவதற்குரிய மென்மையுடையதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல மாம்பிஞ்சு மாந்தளிர் அப்படின்னு தலைவனை சொல்கிறா, இந்த இடத்துல வேளம்னு சொல்கிறத பரத்தையை சொல்கிறா. அப்போது அந்த மாம்பிஞ்சுக்குன்னு ஒரு மனம் இருக்கும் இல்லையா, அதாவது இந்த தலைவி தீண்டிய போது அவனுடைய உடல் ஒரு மனம் இருக்கும். ஆனால் இப்போ வேளம் வந்து அந்த மாந்தளிர்களை தீண்டதுனால தொடர்றதுனால என்ன ஆயிடுச்சு, அந்த மாந்தளிர் வாசனை இல்லாமல் போயிடும் இல்லையா, அந்த மாதிரி தலைவனுடைய நிலை மாறிவிட்டது அப்படிங்கிறத இந்த பாடலில் அந்த தலைவியானவள் சொல்கிறாள். அதுக்கு அடுத்த பாடல் பாருங்க, இதுவும் தலைவி கூற்று தான். இதுவும் தலைவனுக்கு ஆதரவாக சில பேர் வந்து பேசுகிறாங்க, அவனை ஏற்றுக்கொள் அப்படின்னு. அப்போ தலைவி சொல்லக்கூடிய பாடல், மணல் ஆடு மளிர் நிறை விரும்பிய உன் தலை புனலாடு மகளிர்க்கு புனதுணை உதவும் வேளம் மூதூர் ஊரன் ஊரனாயினும் ஊரன் அல்லனே. அதாவது இந்த தலையாடைன்னு சொல்லி பெண்கள் போட்டுக்குவாங்க. தலையாடை, அந்த இலை தலைகளில் செய்த உடை. அவங்க வந்து குளிப்பாங்க அந்த வெள்ளத்தில், அதாவது தண்ணீர் பெருக்கில் குளிப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் இந்த வேளம்னு சொல்லக்கூடிய இந்த நாணல்கள் வந்து தெப்பம் மாதிரி உதவுமா. இப்போ நம்ம எப்படி படகு இப்படி இருக்குது, படகு மாதிரி இல்லாமல் இது வந்து அந்த அப்படியே ஒரு பலகை மாதிரி இந்த வேளம் அப்படிங்கிற அந்த நாணல் குச்சியை வச்சு ஒரு மிதவையை ரெடி பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல தலைவனை சொல்கிறாங்க. அந்த பரத்தை பெண்கள் வந்து குளிக்கிறதுக்கு போனாங்க அப்படின்னா அந்த வேளம் எப்படி, அந்த வேளத்தால் செய்யப்பட்ட அந்த மிதவை எப்படி உதவுதோ அந்த மாதிரி தலைவன் உதவுகிறான். அதாவது வேளம் அப்படிங்கிறது அந்த நீரில் குளிக்கக்கூடிய பெண்களுக்கு உதவுவது போல தலைவனும் பரத்தியர்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செய்கிறான் அப்படிங்கிறத உள்ளுரையாக, அதாவது உட்குறிப்பாக வைத்து இந்த பாடலில் தலைவி வந்து சொல்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக 16வது பாடல். ஓங்கு பூ வேளத்து தூம்புடை திரள்கால் சிறு தொழி மகளிர் அஞ்சனம் பெய்யும் பூக்கைஞல் ஊரனை உள்ளி பூ போல் உண்கண் பொன் போர்த்தனவே. அப்போ வந்து தோழியோட கூற்று, தோழி வந்து பேசுகிறா. அப்போ தோழி வந்து சொல்லும்போது அப்போது தலைவி என்ன பதில் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி. அப்போது இந்த இந்த நாணல் சொல்கிறோம் இல்லையா, அந்த நாணல் தண்டில் பார்த்தீங்கன்னா பெண்கள் என்ன பண்ணுறாங்களாமா, கண்மையை வைப்பாங்களாம். அப்போது அது மாதிரி இருக்கக்கூடிய மலர்கள் பூக்கக்கூடிய ஊரையுடைய தலைவன் அவனை நினச்சி நினச்சி பூ போன்ற அந்த தலைவினுடைய கண்கள் வந்து அப்படியே பசலை ஆயிடுச்சு. அதாவது என்ன சொல்கிறான்னா, கண்கள் அழுது அழுது சிவந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எப்போவுமே கண்மையை வந்து ஒரு தங்கத்தாலான பொருளை வைக்காமல் கொண்டு போய் அதில் தான் வைப்பாங்களாம். இங்கே வேலைத்தண்டில் வச்சது போல் ஆயிடுச்சு. அவன் தலைவன் வந்து இங்கே வீட்டில் இருக்காமல் அந்த பரத்தை பெண்களை நாடி போயிட்டான். அது இருக்க வேண்டிய இடமே வேற. அதை நினச்சி நினச்சி தலைவியினுடைய கண்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சிவந்து போச்சு, அழுது அழுது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக 17வது பாடல். இந்த நேரத்தில் அந்த தலைமகன் வந்து பரத்தையை பிரிஞ்சு வந்துடுறான். இது வந்து அந்த தலைவிக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்தை உருவாக்குது அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது. புதல் மிசை நுடங்கும் வேளவெண் பூ அப்படிங்கிற பாட்டு. அதாவது குலமகள் தலைவி, அந்த அந்த தலைவின் மேலே வைக்கக்கூடிய அந்த பாசத்தை தலைவன் என்ன பண்ணுறான்னா பரத்தை மேலே வச்சுட்டான். அப்போது உயர்ந்தவர்களுக்கு பயன் கொடுக்க வேண்டிய இவன் இழிந்தவர்களுக்கு வந்து பயன் தருகிறான் அப்படிங்கிற அர்த்தத்தில். அதாவது புதர்கள் இருக்குது. அந்த பாட்டுடைய விளக்கம் பாருங்களேன். புதர்கள் நல்லா ஆற்றங்கரை ஓரத்தில், குளத்தோரத்தில் புதர்கள் வந்து ஓங்கி வளர்ந்துருக்கிறது. அப்போ அந்த வேளத்தினுடைய அந்த வெண்மையான மலர் வந்து வானத்தில் பறந்து போகிற நாரை மாதிரி தோணுதான். அப்போ அந்த மாதிரி தலைவன் வந்து பரத்தையற விரும்பி போகிறான். அதை பார்த்து பார்த்து என்னுடைய மனம் ரொம்பவுமே துன்பப்படுது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க.
இந்த பாடலில். அதற்கு அடுத்தபடியாக 18வது பாடல். இருஞ்சாய் அன்ன செருந்தியோடு வேளம் கரும்பின் அலமரும் கழனி ஊரன் பொருந்து மலர் அன்ன என் கண் அழ பிரிந்தனன் அல்லனோ பிரியலன் என்றே. அதாவது தண்டாங்கோரை புல், அதே மாதிரி நெட்டுக்கோரை புல், அந்த நாணல், இதெல்லாமே இருக்கக்கூடிய ஊரன் தலைவன். அப்படிப்பட்ட தலைவன் மலர் போன்று இருக்கக்கூடிய என்னுடைய கண்கள் அழும்படியாக என்னை விட்டுட்டு இனி பிரியேன்னு சொல்லி என் கூட வந்து சேர்ந்தான். ஆனால் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் அவன் பிரிஞ்சு போயிட்டான். அதாவது செருந்தி பூவோட சேர்ந்து வேளம் கரும்பு போல இருக்கும். அப்படிப்பட்ட தலைவன் வந்து என்ன பண்ணுறான்னா வேற பெண்களோட சேர்ந்து இருக்கிறான். இப்போ எல்லாமே ஒரே இடத்துல எல்லாம் தனித்தனியாக இருந்தால் தானே பெருமை. இங்கே இவன் பல பெண்களோடு சேர்ந்து இருக்கிறத அந்த செருந்தி பூவோட அந்த வேளம் இருக்கிறதையெல்லாம் சேர்த்து வச்சு இந்த இடத்துல தலைவியானவள் சொல்கிறாள். அப்போது அவனை ஏற்றுக்கலாம்னு நினச்சாலும் அவன் பிரிய மாட்டேன்னு வாக்குறுதி கொடுத்தாலும் மறுபடியும் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த பரத்தையை நாடி போய்விடுகிறான். அந்த தவறான பெண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெண்ணை நாடி போய்விடுகிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக 19வது பாடல், இதுவும் தலைவியினுடைய கூட்டு தான். எக்கர் மா அத்து புதுப்பூம்பெருஞ்சினை புணர்ந்தோர் மெய்மனம் கமழும் தன்பொழில் வேள வெண்பு வெள்ளுளை சீக்கும் ஊர நாகலின் கலங்கி மாறி மலரின் கண்பணி உகமே. அதாவது மணல் திட்டு. இந்த 19வது பாட்டுகளுடைய விளக்கம், மணல் திட்டில் பூ பூத்திருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குது. அந்த மாமரம் பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்திற்குரிய பெண்களுடைய உடல் எப்படி ஒரு நல்ல வாசனையாக இருக்குமோ அது மாதிரி மணக்குது. ஆனால் குளிர்ச்சியான சோலைகள் இருக்கக்கூடிய அந்த நாணல் பூக்கள் என்ன பண்ணுதான், அந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய அரும்புகளை போய் துடைக்குதான். அப்போது இது மாதிரி தலைவன் பிரிஞ்சிருக்கிறதுனால உள்ளம் கலங்கி அந்த மழைக்காலத்தில் அந்த பூவிலிருந்து எப்படி தண்ணி கொட்டும், மழை பெஞ்சனால பூவில் இருக்கக்கூடிய அந்த மழை தண்ணி பூவில் நின்று அந்த பூவிலேருந்து தண்ணி கொட்டுற மாதிரி என் கண்கள் அந்த இடத்துல தண்ணீரை ஊக்கிறது, கண்ணீரை ஊக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, மாமரத்தில் இருக்கிற மாமரம் மாதிரி இருக்கக்கூடியது இந்த தலைவியை சொல்கிறாங்க. அப்போ நாணல் பூக்கள் வந்து அதை தீண்டுவது எப்படி இருக்குது அப்படின்னா, நாணல் பூக்கள் பரத்தையை சொல்கிறாங்க. அதனால் அந்த மாமரத்தோட இயல்பு மாறிடுது இல்லை, அந்த மாதிரி பரத்தை வந்ததுனால அந்த தலைவன் வந்து தலைவியை மறந்துட்டான். அதாவது இந்த இடத்துல மாமரமாக தலைவியையும் அந்த வேளமாக அந்த வேளத்தினுடைய நாணல் பூக்களை நாணலோட பூக்களாக பரத்தையும் சொல்லக்கூடிய வகையில் அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக கடைசி பாடல் 20வது பாடல், அரிசில் கால அஞ்சிரை தும்பிங்கிற பாட்டு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, வண்டுகள் இருக்கும், 6 கால்களை உடைய வண்டுகள். அது என்ன பண்ணுதாமா, 100 இதழ்கள் கொண்ட தாமரை பூவில் போய் முட்டைகள் வைக்குது. ஆனால் அந்த பூவை வந்து எது அழிச்சிருது தெரியுமா? அந்த பூவில் கூடிய அந்த வண்டுகளுடைய முட்டையை பக்கத்தில் கூடிய நாணல் பூக்கள் அழிக்கிறது. அது மாதிரி தலைவனுடைய செய்கை இருக்கிறது. அவனை நினச்சி நினச்சி என்னுடைய வளையல்களெல்லாம் கலண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதாவது 6 கால் உடைய அந்த வண்டு கொண்டு போய் தாமரை பூவில் முட்டை வைக்குது. இந்த இடத்துல தலைவியை குறிக்குது. இந்த நாணல் பூக்கள் வந்து அந்த தாமரை பூவில் இருக்கிற முட்டையை சேர்ச்சுற மாதிரி தலைவன் மேலே தான் வைத்திருக்கக்கூடிய அன்பை வந்து பரத்தையர்கள் சிதைத்து விட்டார்கள் அப்படிங்கிற கருத்தை சொல்லுது. அதனால் தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், அவனவே நினச்சிட்டு இருக்கிறனால என்னுடைய வளையல்கள் எல்லாம் கழண்டு போச்சு, அப்போது அவன் பிரிவை காட்டி கொடுத்துருச்சு, நான் மெலிஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி தலைவி சொல்கிறாள். அப்போது இந்த 10 பாடல்களுமே தலைவனுடைய பிரிவால் தலைவன் தலைவி விட்டுட்டு பரத்தை பெண்களை நாடி போனதுனால தலைவி அடைந்த துயரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதே சொல்லுது. தலைவனை பிரிய முடியலை அப்படிங்கிறத அவருடைய மனமும் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல்கள் அமைந்திருக்கிறது. இதுதான் வேழப்பத்து முழுமையுமே. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.